இந்த பள்ளியிலே சொல்லித் தரார்கள். பசங்க சரி பண்ணுவாங்க, பசங்களை கண்காணிக்கிறாங்க, தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க, ஆலோசனை செய்கிறாங்க. அப்படி பசங்க சொல்கிறத கேட்கலாம், பெற்றோரை வர வச்சு பெற்றோர்களையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பெற்றோர்கள் வந்து பசங்களை வீட்டுக்கு போனோடனே கண்காணிங்க, அவங்க நல்ல அறிவுரைகளையும் ஒழுக்கங்களையும் சொல்லுங்கள். நீ ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா பசங்க சொல்லுவாங்க. அந்த டைமில் தான் நீங்கள் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியும். நான் பள்ளியில் இருக்கிறவர்கள் ஆசிரியர் கட்டுப்பாடு இருந்தால் கூட வீட்டுக்கு போனால் உங்களுடைய பொறுப்பில் இருக்கும்போது பெற்றோர்கள் தான் குழந்தைகளை வந்து நல்ல வழியில் வளர்க்கறதுக்கும் நல்ல விதத்தில் கொண்டு போகிறதுக்கும் பெற்றோர் உதவியாக இருக்கணுங்கிறது இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நான் முன்னாள் மாணவர் சங்கத்தில் செயலராக இருந்து இருக்கிறேன். 15 ஆண்டுகளாக பள்ளியில் எனக்கு தொடர்பு உண்டு. எனக்கு நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளியிலே படிக்கும் சிறந்த மாணவர்களுக்கு பரிசுகள் நிறைய வழங்கி அவங்கள ஊக்குவிக்கிறோம். ஏன்னா பசங்க இதை பார்த்து அடுத்த பசங்க நம்மளும் அடுத்த வருஷம் ப்ரைஸ் வாங்கணும், நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறத நாங்கள் ஊக்குவிக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தலைமை ஆசிரியர்கள் ரொம்ப உறுதுணையாக இருக்கிறாங்க. இந்த ஐயா சொன்ன மாதிரி அது எல்லாத்துக்குமே உடற்கல்வி ஆசிரியர் வந்து நம்ம பள்ளிக்கு கிடைத்தது பெரிய ஒரு பாக்கியம். உடற்கல்வி ஆசிரியர்கள் நல்லா ஒழுக்கத்தையும் பசங்களுக்கு நல்லா கண்டிப்பையும் சொல்லி தராங்க. பசங்க சுற்றி இருந்தால் நானே நிறைய பார்க்குறேன், ஏன்டா கொஞ்சம் நியமிக்கிறேன்னு சொல்லி உடற்கல்வி ஆசிரியர்கள் எல்லாருமே பசங்களை காசு கொடுத்து துரத்துறாங்க. அந்த ஒழுக்கத்தை வந்து அவங்களும் நிறையா வந்து சொல்லித்தராங்க பசங்களுக்கு. இந்த நாங்கள் வந்து ஒரு வருஷம் பண்ணும்போது கல்வியிலையும் சரி, இந்த அத்லெட்டிக்லேயும் சரி, இந்த உடற்கல்வியிலையும் சரி, சிறந்த மாணவர்களுக்கும் கலை நிகழ்ச்சியில வந்து பல பேர் வந்து அவங்களுடைய திறமையை காட்டுவாங்க. அவங்கள ஊக்குவிக்கும் மட்டும் அவங்களுக்கும் நாங்கள் வந்து நிறைய பரிசுகளை கொடுத்து ஊக்குவிக்கிறோம். இந்த பள்ளியில் படித்தவர்கள் நிறைய பேர் வந்து என்னுடைய பேட்சில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டரு, இந்த மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு வந்து பணியில் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த பள்ளியும் பள்ளி ஆசிரியர்கள் நான் வந்து தருணத்தில் கூறிக்கொள்கிறேன். அதனால் நீங்கள் வந்து பெற்றோர்கள் அனைவரும் குழந்தைகளை வீட்டிலே கண்காணிக்கவும் பாருங்க, கேளுங்க, விரட்ட வேண்டாம். நீங்கள் என்னப்பா நடந்தது ஸ்கூலில், என்ன இது நம்ம நாங்கள் கேட்டிங்கனாவே பசங்க ஓரளவுக்கு சரி வீட்டில் பேரண்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம இனிமேல் வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் நமக்கு முக்கியம். அதனால தான் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து அறிவுரை வந்து அரசாங்கம் பல இந்த குழந்தைகளுக்கு நிறைய சலுகைகள் பண்ணுது. அது உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் விளக்க வேண்டியதே இல்லை. அரசாங்கம் வந்து குழந்தைகளை எப்படி இருக்கணும், படிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த பள்ளிக்கு ஆசிரியர்கள் வந்து அமைந்தது இந்த பள்ளியினுடைய பெரிய சிறப்பு. அதனால் நீங்கள் அக்கம் பக்கத்தில் சொல்லி கூட இருக்கிற பழைய பசங்களையும் பிள்ளைங்களையும் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்க நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று தருணத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.